தர்மபுரி பகுதியில நடக்கிற பொறுக்கீஸ்ங்கிற புதிய சினிமா படப்பிடிப்புல கலந்துக்கிறதுக்காக வந்த நடிகர் ராதாரவி நிருபர்களுக்கு பேட்டி அளித்திருந்தாரு. அப்போ அவர் பேசினதாவது, தமிழக அரசோட செயல்பாட்டை பத்தி நடிகர் கமல்ஹாசன் கூறியிருக்க கருத்துல எந்த தவறும் இல்ல. அரசை பத்தி விமர்சிக்க ஒவ்வொரு வாக்காளருக்கும் உரிமை இருக்கு. மக்கள் சந்திக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாம நடிகர் கமல்ஹாசனை தனிப்பட்ட முறையில தமிழக அமைச்சர்கள் விமர்சிக்கிறதும் வழக்கு போடுவோம்னு மிரட்டுறதும் சரியில்லை. கமல்ஹாசனுக்கு எப்பவுமே நான் துணையா நிற்பேன். திமுக வலுவிழந்து இருக்கிறதால அந்த கட்சியோட செயல் தலைவரான மு.க. ஸ்டாலின் கமல்ஹாசனை பிடிச்சுக்கிறாருன்னு அமைச்சர் ஜெயக்குமார் கூறியிருக்காரு. திமுக என்னைக்குமே வலுவாதான் இருக்கு. அமைச்சர் ஜெயக்குமார் தான் இப்ப வலுவில்லாம இருக்காரு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்தோட உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக எந்தவித கோரிக்கையும் வலியுறுத்தாம அதிமுக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் பாஜக வேட்பாளருக்கு வாக்களித்திருக்காங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தல், ஹைட்ரோ கார்பன் திட்டம், GST மசோதா போன்ற பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கணுங்கிற கோரிக்கை கூட வைக்காம இந்த தேர்தலில் வாக்களித்திருக்கிறது மத்திய அரசுக்கு அதிமுக அடிபணிந்திருக்கிறத காட்டுது. தமிழகத்துல மட்டும்தான் ஊழல் நடக்குதுன்னு இல்லாம சிறை அதிகாரிகளுக்கு 2 கோடி கொடுத்து கர்நாடகாவில ஊழல் நடக்குதுங்கிறத வெளிக்கொண்டு வந்து அந்த மாநிலத்திலையும் சசிகலா குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்காக சசிகலாவை நான் பாராட்ட விரும்புறேன். இந்த ஊழலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த சிறைத்துறை டிஐஜி ரூபாவையும் நான் பாராட்டணும். முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு அதிமுகவுல சரியான தலைமை இல்ல. அதிமுகவுல எத்தனை அணிகள் இருக்குதுங்கிறதே தெரியல. கட்சியோட இரட்டை இலை சின்னத்தை பறி கொடுத்துட்டாங்க. இப்போ தலையில்லாத முண்டமா இருக்குது அதிமுக. முதுகெலும்பு இல்லாத அரசா தமிழக அரசு இருக்கு. அதிமுக இப்போ அழிவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குங்காரு ராதாரவி.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.